அதை எப்படி வேணாலும் எந்த டிசைன்ல வேணாலும் நம்ம மோல்ட் பண்ணிக்கலாம், அவர் மோல்ட் ஆவார். உலோகத்தோடைய தன்மை அதுன்னு சொல்லுவாங்க. சினிமா உலகத்திற்கு கிடைத்த மிகச்சிறந்த உலோகம் இன்னைக்கு ஜென்சி ஆல்பா கிட்ஸுக்கு அவர் வாத்தியாரு. வாங்க பசுபதி அவர்களே.
எல்லாருக்கும் வணக்கம். இது நன்றி அறிவிப்பு கூட்டம். அது உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த படத்தை இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக மாற்றியதில் மிகப்பெரிய பங்கு ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இருக்குது. என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ரஞ்சித். ரஞ்சித்தோட நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். இது மூணாவது இவரோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கேன். பட் அதையும் தாண்டிய ஒரு உறவும் ஒரு அன்பும் எப்பவுமே ரஞ்சித்தோட எனக்கு இருக்குது. இன்னைக்கு ரஞ்சித் போன்றவர்கள், ரஞ்சித் மாரி செல்வராஜ் போன்றவர்கள் இன்னைக்கு சினி உலகத்தில் வந்ததுக்கப்புறம் சினிமாவின் பார்வையும் இதெல்லாம் மாறி இருக்கு. அது வந்து அதோட அதோட இன்னொரு டைமென்ஷன் தான் இப்போ நீங்கள் இந்த மாதிரி படங்களை நம்ம பார்க்குறோம். அதற்காக நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து என்னுடைய இயக்குனர், இந்த படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ். அதீத அதீதமான ஒரு கலாக்காரன்னா மாரியை சொல்லலாம். எப்பவும் ஒரு ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய, நீங்கள் ஸ்பாட்டில் பார்க்கும்போதே தெரியும், அப்படி ஒரு வேகமும் இப்படி ஒரு அந்த சுறுசுறுப்பு நம்மக்கிட்ட ஒட்டிக்கும். நாங்களாம் நல்லா நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மேஜர் காரணமாக அவரை நான் சொல்வேன். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அது என்ன, அவரை பார்த்து நடிக்கிறது இல்லை, அந்த உணர்வை எடுத்துக்கிறது, அந்த மொமெண்ட்டை எடுத்துக்கிறது, அந்த ஃபீலை எடுத்துக்கிறது, அவ்வளோதான். அந்த அதை இன்ஸ்பயர் பண்ணிக்கிறது, நமக்குள்ளேயே நம்ம அதுலேருந்து எடுத்து பண்ணிக்கிறது. ஸோ அதுக்கான மேஜர் மோட்டிவ் வந்து மாரிக்கிட்ட சொல்லணும். Thank you மாரி, ஒரு அற்புதமான படைப்பு. இன்னைக்கு நிறைய பேசுகிறாங்க வெளிச்சாமியை பற்றி, அதற்கு மிகப்பெரிய காரணம் நீங்கள். நன்றி ஒன்ஸ் அகெயின். அண்ட் துரு, கொச்சினில் இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க, விக்ரமோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, துருவோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் எடுத்த உடனே சொன்னேன், தயவுசெய்து இந்த மாதிரி கேள்வி இனிமேல் எங்கேயுமே கேட்காதீங்க, யாரோடையும் யாரோடையும் ஒப்பிடவும் முடியாது. விக்ரம் அவருடைய அனுபவம், அவர் வாழ்க்கை, அவர் வாழ்ந்த முறை எல்லாம் வித்தியாசம். ஆனால் துருவோட வாழ்க்கை வேறு. இப்போ தான் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடாதீங்க, ஒரு பெரிய பேர்டனத்துக்கு முன்னாடி வச்சிடாதீங்க, அவன் இன்னும் நிறைய தூரம் போகணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி கேள்வியை தவறுங்கன்னு நான் அன்றைக்கி அந்த ஸ்டேஜில் சொன்னேன். அதை தான் துருவிட்டே சொல்கிறேன். You have a huge space, run. இந்த படத்தில் ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். And Rajisha, it's a wonderful girl. என் பொண்ணு நேர்லியா தான், என் பொண்ணு தான் அது. பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட், எப்போவுமே ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பான். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு person. Thank you, thank you once again. And Ameer sir, Ameer sir கூட நான் நிறைய பர்சனாகவே இன்ட்ராக்ட் பண்ணது இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு அவருக்கு சீனும் கிடையாது.
ஆனால் ஒரு கேள்வி நான் வந்து ரொம்ப நாளாக பதில் சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் ஏன் அப்படின்னு விட்டுருவேன். நான் இன்னைக்கு அதை ரெண்டு முறை அதை அவர் வாயிலே நானே கேட்டுட்டேன். வெற்றி பருத்தி வீரன் படத்தில் வந்து அவர் என்னை கேட்டதா யோசிச்சதா சொன்னார். அது வந்து கம்யூனிகேஷன் ஆச்சா இல்லையான்லாம் தெரியல. நான் அதுக்கான பதில் சொல்லலை. நான் இன்னைக்கு சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அது முற்றுப்புள்ளி வச்சிடலாம்னு நினச்சேன். அவங்க என்னை கேட்டாங்க. அந்த கேட்ட நாள் வந்து வெயிலோட ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கு. அது ஒன்றரை மாதம் அந்த கண்டினியூஸாக அங்கே ஷூட் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க கேட்டு நான் சொன்னேன், நான் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு கேப் வந்ததுன்னா நான் கேட்டுறேன் கதை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அடுத்த வாரம் உங்களை ஷூட்டிங்க்கு வர சொல்லிட்டாங்க, ரெண்டு மாதம் அங்கே வந்து இருக்கணுமான்னு சொன்னாங்க. என்னால் அது முடியாதுங்க, நான் அவங்ககிட்ட சொல்லிடுங்கன்னு சொன்னேன். இதுதான் உண்மை. நான் இதை எங்கேயும் சொன்னதும் இல்லை. அவர் கேட்டதுனால அவர் நிறைய இடத்துல சொன்னதுனால நான் பதில் சொல்ல வேண்டியிருந்தது. இதான் சார், வேற எந்த உள்நோக்கமும் நான் கிடையாது. அண்ட் எழில், மாரியோட ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், மாரியோட வேகத்துக்கு ஓடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அது அது வேற மாதிரி ஒரு ஒரு குதிரை, அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஈடு கொடுத்த ஒரு கேரக்டர் வந்து நான் இதுக்கு முன்னாடி இருந்த கேமராமேன் நான் பார்த்ததில்ல, எனக்கு தெரியாது. ஆனால் எழில் வந்து அந்த ஆரியை த்ரீ ஆரியை தூக்கி மேலே போட்டுக்கிட்டு ஓடுற அந்த வேகம் இருக்குல்ல, அதுலேயே தெரிஞ்சிடுச்சு இந்த படத்தோட குவாலிட்டி வேறு லெவலுக்கு வந்துடும். அவ்வளோ நான் மானிட்டர் பார்க்குற பழக்கம் எனக்கு கிடையாது, திரையில தான் பார்ப்பேன் இப்போ வரைக்கும். ஸோ அதனால் நான் அந்த அது என்னால் அந்த அது ஜட்ஜ் பண்ண முடியல. பட் அந்த வேகம், அந்த ஈடுபாடு பிரமிக்க வச்சுது. வாழ்த்துக்கள், நன்றி. அண்ட் மதன் மதன் நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் நல்ல நண்பர், நல்ல ரொம்ப நிறைய பேசுவார் சினிமா பற்றி. நிறைய ஆக்சுவலாக இப்போ உட்காந்துருக்காரு. அவரும் ஒரு இயக்குனரும் கூட. பயங்கரமாக சினிமாவை பற்றிய மிகப்பெரிய எண்ண எண்ணங்களும் அதை எப்படி பண்ணணுங்கிற நிறைய டெக்னிக்ஸும் கற்று வச்சிருக்கிற ஒரு ஆள் ரொம்ப சாதாரணமாக உட்காந்துருக்காரு. அடுத்து அடுத்து வர்ற காலங்களில் ஒரு மிகப்பெரிய இயக்குனராகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரசன்னா இப்போ கொச்சினில் தான் நாங்கள்லாம் பார்த்துட்டு, ஏன் நிவாஸ் வரலையா அப்படிலாம் கேட்டாங்க நிறைய பேர் என்கிட்ட. இல்லைங்க வரல, ரொம்ப டயர்டாக இருந்து போயிட்டார். இல்லை அவரை வர வச்சிருக்கணும், நாங்கள் வர ட்ரை பண்ணோம், அவர் வரல. நான் அவ்வளோ பெரிய ஃபேன் வந்து கொச்சினில் இருக்கு. நான் பார்த்தேன், கண் கூட பார்த்தேன். Thank you Prasanna, you are amazing, good, thank you. And editor Sakthi, நன்றி. நிறைய பேர் பேர் தெரியல எனக்கு. எங்கள் அண்ணன் இவர். நான் ரொம்ப வருஷமாக இவர், நான் சின்ன பையன்லேருந்து இவரை பார்த்துட்ருக்கேன். இல்லை உதா சின்ன பையன் அந்த சினிமாவுக்கு வந்து சின்ன பையன் அப்படி சொன்னாங்க. சினிமாவுக்கு வந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன்னா நல்ல நண்பர். அப்புறம் அதித்தி, வண்டர்ஃபுல் பர்சன், எப்பவுமே சிரிச்ச முகத்தோடவே இருக்க ஒரு பர்சன். எனக்கு வந்து நான் ஷூட் போயிட்டு இருக்கும்போது அப்ளாஸ் பற்றி சொன்னாங்க. அப்ளாஸும் ஒரு ப்ரொடக்ஷன் தான் அது கோ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த ஷூட்டிங்லேயே பார்க்கல. ஓ நீலம், ஓ அப்படியா, ஓ அப்ளாஸ் வேறையா, அதுவே தெரியல.
Oh okay okay Neelam studios. ஏன்னா நான் அவங்க அவங்கள பேர் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததே இல்லை. கடைசி நாள் ஷூட் அது. இந்த சீன் எடு எடுத்துட்டு இருக்கும்போது தான் அவங்க அப்படியே வந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவங்கள ஸ்பாட்லேயே நான் பார்க்குறேன். நான் கேட்டேன், துருவிட்ட தான் கேட்டேன், இது யார் இது அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், அவங்க தான் ஒன் ஆஃப் the producer. ஓ அப்படியா, ஓ எனக்கு தெரியல. நான் அப்புறம் அவங்களே வந்து பேசினாங்க. Such a wonderful lady, thank you, thank you so much. யாரை விட்டேன்? ஆ மாஸ்டர். அவர் சொன்ன மாதிரி வெயிலேருந்து எனக்கு தெரியும். வெளில அவர் அவங்க அப்பாவுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தார், அதுலேருந்து எனக்கு தெரியும். அவர்கிட்ட ஒரு அவங்க அப்பா கிட்டே இருக்கிற அந்த குணம் இவர்கிட்டயும் இருக்குது. ஒரு ரிஸ்கியான ஷாட் வைப்பாங்க, வச்சுட்டு நம்மளையும் கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டுட்டு ஸ்பாட்டில் வந்து பண்ணலாம்ல, வேணாம் வேணாம் இல்லை, பண்ணலாமா வேணாமான்னு ரெண்டுத்துக்கும் நடுப்பில் விட்டாங்க. நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. பண்ணிடலாமா, பண்ணிடுறாங்க, ஓகே பாட்டு இருப்பா அவரு அப்படின்னுவாங்க. இல்லை, அதாவது நீங்கள் பண்ண வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பண்ணணும். ஆனால் அது வந்து ஒரு பண்ண அது ஒரு ஒரு ட்ராமாலாம் பண்ணி நம்மளை பண்ண வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர். Thank you. So I think I covered everything everybody நினைக்கிறேன். நன்றி, எல்லாருக்கும் நன்றி, thank you. Ah direction, sorry, முக்கியமான, ஆமாம் சாரி, ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் டிபார்ட்மெண்ட், அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேன், உதவி கேமராமேன், எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா இந்த படம் சாத்தியம் இல்லை. நான் அதை எப்பவும் சொல்கிறேன், இப்பவும் சொல்லிக்கிறேன். நன்றி, thank you.
Thank you sir. அடுத்ததாக.